பல்வேறு கட்சியிலிருந்து விலகி, பல்வேறு அமைப்புகளிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்கள் இணைத்துக் கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த இயக்கம் உங்களுக்கு நிச்சயமாக உயர்ந்த இடத்துக்கு எடுத்து செல்லும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த எனக்கு முன்னாலே அறிவிச்சவர் தங்கமணி அவர் குறிப்பிட்டதை போல இந்த இயக்கத்தை நம்பி வந்தவர்கள் யாரும் கெட்டது கிடையாது, வளர்ந்த சரித்திரம் தான் உண்டு. அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே இந்த தொகுதியில திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதியில மூன்று முறை போட்டியிட்டேன். ஒரு முறை நான் வெற்றி பெற்றேன். இந்த பகுதி முழுவதும் எனக்கு நன்கு பரிச்ச பரிச்சித்தமான பகுதி. நாமக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலும் எனக்கு தெரிந்தவர்கள், திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கின்ற பெரும்பாலான க என்னுடைய கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் நன்றாக தெரியும். அதே நீங்கள் எந்த நேரத்திலும் எந்த உதவி என்றாலும் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு உங்களுக்கு துணை நிற்கும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களுடைய மாவட்டத்தை ஒட்டி இருக்கின்ற மாவட்டம் சேலம் மாவட்டம். நான் அருகிலே இருக்கின்றவன். எப்பொழுதும் என்னை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கின்ற என்பதையும் நேரத்தில் தெரிவித்து, மீண்டும் ஒரு முறை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்கள் இணைத்துக் கொண்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.